செங்குன்றம் பேருந்து நிலையத்தில் உள்ள டீ கடையில் விற்கப்படும் உணவு பண்டங்கள் முறையாக கையாளவில்லை எனவும் காலாவதியான தின்பண்டங்களை விற்பதாகவும் கூறி கடைக்கு ஆட்சியர் பிரதாப் சீல் வைக்க உத்தரவிட்டதை அடுத்து நாரவாரிக்குப்பம் பேரூராட்சி அதிகாரிகள் சீல் வைத்தனர். உங்கள் ஊரில் உங்களை தேடி திட்டத்தின் மூலம் பொன்னேரி வட்டத்துக்கு உட்பட்ட பகுதியில் திருவள்ளூர் ஆட்சியர் பிரதாப் இன்று ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் செங்குன்றம் பேருந்து நிலையத்தில் ஆட்சியர் பிரதாப் ஆய்வு செய்தார். அங்குள்ள டீ கடை ஒன்றை ஆய்வு செய்த அவர் நடைமேடையில் தின்பண்டங்கள் வைக்கப்பட்டிருப்பதைக் கண்ட அவர் அதில் உற்பத்தி தேதி, காலாவதி தேதி உள்ளதா என்று ஆய்வு செய்தார். தேதி குறிப்பிடாமல் காலாவதியான தின்பண்டங்கள் உள்ளது தெரியவந்ததை அடுத்து உடனடியாக உணவு பாதுகாப்புத்துறை மற்றும் நாரவாரிக்குப்பம் பேரூராட்சி அதிகாரிகளை அந்த கடைக்கு சீல் வைத்தார். அதேபோல அங்குள்ள மற்ற கடைகளையும் அவர் ஆய்வு செய்தார். காலாவதியான பொருட்கள் விற்பனை செய்ததாக கூறி அந்த டீ கடைக்கு நாரவாரிக்குப்பம் பேரூராட்சி அதிகாரிகள் சீல் வைத்தனர். காலாவதியான பொருட்களை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளை ஆய்வு செய்ய அவர் அறிவுறுத்தினார்.